Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். விஜய்க்கு ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து திமுக கூட்டணிக்கு இழுக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கூறிய அந்த கருத்து இப்போ அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவை கடுமையாக தாக்கி பேசி வர்ற vijay வந்து எப்படி திமுக அணியில் சேருவார்? அப்படி இருக்க அவருக்கு ஐநூறு கோடி ரூபாய் திமுக கொடுக்க இருக்குன்னு சொன்ன இந்த அதிமுக முன்னாள் அமைச்சருடைய பேச்சில் வந்து சிறிது கூட உண்மை இருப்பதாக தெரியலையேன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசி வர்றாங்க. தவெக தலைவர் விஜயை வந்து திமுகவுக்கு அழைப்பதற்காக அவருக்கு ஐநூறு கோடி ரூபாய் வழங்க முடிவு செய்து இருக்கிறதா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பண்ணன் வந்து பரபரப்பாக பேசியிருக்காரு. தமிழ்நாடு சட்டசபைக்கு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக இடையே கடுமையான போட்டி நிலவி இருக்குது. ஆட்சியை தக்க வைக்க திமுகவும் இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிக்க அதிமுகவும் கடுமையாக போராடி வர்றாங்க. இரண்டு அணிகளுக்கு தான் போட்டிங்கிற நிலையில் அதிமுக எதிர்பாராத சூழ்நிலையில் பாஜகவுடைய கூட்டணி எந்த காலத்தையும் இல்லை என்று சொல்லி வந்த நிலையில் அதை மாற்றி கூட்டணி சேர்ந்தது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் வியப்பையும் பலருக்கும் கொடுத்திருக்குது. ஆனால் திமுக தலைவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணி நிச்சயமாக வரும் என்று சொன்னது உறுதியாக இருக்கிறது சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இதற்கிடையில் தான் இந்த முறை தவெக கட்சியும் களத்தில் இறங்கி இருக்குது. vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் கட்சி இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடித்து நின்று வந்த புதுசிலே கங்கணம் கட்டி வர்ற சூழ்நிலையில் விசிகா, பாமக, தேமுதிக உள்ளிட்ட சில கூட்டணி கட்சிகள் நிலைப்பாடு போன்றவை அரசியல் வெற்றியை தீர்மானிக்க இருக்கிறதா பரபரப்பாக பேசப்பட்டு வருது. தமிழக வெற்றி கழகம் கட்சி தனித்து போட்டியிடும் என மறைமுகமாக சொல்லப்பட்டு வந்தாலும் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, கூட்டணிக்கான தூண்டில தான் அது வீசி வருதுன்னு சொல்லி பலரும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. தொடக்கம் முதல்ல விசிகாவுக்கும் தவெக தூண்டில் வீசியது. ஆனால் விசிகா கூட்டணி கதவை மூடிட்டதாகவும் திருமாவளவன் அவர்கள் நான் திமுக கூட்டணியை விட்டு வரப்போவது கிடையாதுன்னு திட்டவட்டமாக அறிவித்ததுனால இந்த நிலையில் விஜய்க்கு வந்து திமுக ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து கூட்டணிக்கு அழைத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பண்ணன் வந்து பகிரங்கமாக மேடையில் பேசியிருக்கிறதா பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தான் அமைச்சர் கே சி கருப்பண்ணன் வந்து இப்படி இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி வாங்கன்னு விஜயை திமுக கூப்பிட்டாங்க, அதை மட்டும் vijay வாங்கிட்டா அவரோட அரசியலே காலியாயிடணும்னு சொல்லி கே சி கருப்பண்ணன் பேசினதோட வரக்கூடிய தேர்தலில் இரநூறு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறுங்கிற ஒரு அறிவிப்பையும் தெரிவிச்சிருக்கிறாரு. திருப்பூரில் நடைபெற்ற அதிமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இந்த கே சி கருப்பண்ணன் வந்து இந்த vijay அவர்களை திமுக பக்கம் போய்விடுவார் என்று அவருக்கு தெரியாது, நிச்சயமாக அவர் போக மாட்டார் என்பது தெரிந்தும் அவருக்கு உள்ள அந்த கூட்டணியுடைய கிராக்கியை அதிகப்படுத்துறதுக்கு தான் இப்படி ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறாரு. அதிமுக கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. தவெக தலைவர் விஜயை திமுக கூட்டணிக்கு அணுகியதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறது வந்து முழுக்க முழுக்க அவருடைய கற்பனையான பேச்சு. திமுக ரூபாய் ஐநூறு வாங்கி கொள்ளும்படி விஜயிட்ட கோரியதாகவும், vijay அப்படி செய்தால் அவருக்கு நல்லதல்ல, பணம் வாங்க ஆரம்பித்தால் அரசியல் போயிடும் சொல்லியும், பொதுமக்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, இந்த தொகை ஒரு வாரத்தில் தீர்ந்துடும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதே சமயம் தவெகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக அண்மையில் தகவல் பரவி இருக்குது. மேலும் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது தவெகவின் நிபந்தனைகளை வந்து அதிமுக ஏற்காத காரணத்தால் தான் விஜயுடையான கூட்டணிக்கு அதிமுக மறுத்துவிட்டு பாஜகவோட சேர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் திமுக தவெக என ரெண்டு கட்சிகளும் பாஜகவின் பி டீம்னு சொல்லி சில கட்சிகள் விமர்சித்து வர்ற நிலையில் எதிர்வர்ற தேர்தல் களம் வந்து சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் ஆன சூழ்நிலையில் எப்படியும் vijay வந்து அதிமுகவுடன் தான் கூட்டணி சேருவார். அப்படி அவர் சேரக்கூடிய சூழ்நிலையில் வந்து அவர் வைத்தக்கூடிய அந்த தேர்தலுக்கான டிமாண்டுகள்லாம் மிகப்பெரிய அளவில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற கருத்து சொல்லப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு உங்கள் வீட்டின் நாலு சூழலுக்குள் வந்து சேர இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.